வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தலைப்புச் செய்திகள். தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகல் நேர அதிகபட்ச வெப்பம் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினெட்டு டிகிரி செல்சியஸும் தலைகீழ் மாற்றமடைய போகிறது. அதிகபட்ச வெப்பநிலை குறைந்து குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகரித்து கிழக்கு காற்று வரத் தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் இலங்கைக்கு மழைப்பொழிவையும், பிப்ரவரி இருபத்தி ஐந்து முதல் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவையும், பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் டெல்டாவின் கடலோரம் தென்கடலோரத்திற்கு மழைப்பொழிவையும், பிப்ரவரி இருபத்தி ஏழு சற்று உள்ளேயும், பிப்ரவரி இருபத்தி எட்டு பரவலான மழைப்பொழிவையும், குறிப்பாக புதுச்சேரி, சேலம் மற்றும் ஈரோட்டுக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவையும், வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவையும் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளிலே கொடுக்க இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் விரிவான அறிக்கையை கேட்டு அறுவடைக்கு அச்சம் பீதியின்றி திட்டமிட்டு அறுவடையை முடித்திடுங்கள். இந்த மழைப்பொழிவிற்கு பிறகு இடைவெளி இருக்கிறது, அதற்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது என்பதையும் அறிய அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். விரிவான அறிக்கைக்குள் செல்வோம். தற்பொழுது உயரழுத்தம் வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்க நேற்று முதல் கிழக்கு காற்று நுழைய தொடங்கி இருக்கிறது. சுமத்ரா தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி இலங்கை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் லேசாக ஏறத் தொடங்கி இருக்கிறது. இந்த கிழக்கு காற்று நேற்றைக்கு வெறும் பனிப்பொழிவை மட்டும் கொடுத்த நிலையில இன்றைக்கு குளிருடன் கூடிய பனிப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலை, அதாவது இந்த பனிப்பொழிவு இருபத்தி மூன்றாம் தேதி வரை, நாளை வரை தொடரும். இருபத்தி நான்காம் தேதி பனிப்பொழிவு விலகி கிழக்கு காற்று மட்டும் இருக்கும், சற்று குளிராக.
இருபத்தி ஐந்தாம் தேதி முற்றிலுமாக தலைகீழாக மாறி பனி முற்றிலும் விலகிவிடும். பனி வாய்ப்பு இல்லை. தெளிவான வானமும் சற்று புழுக்கமான வானிலையும் நீடிக்கும். ஒருவேளை குளிர்காற்று கிழக்கு காற்றாக நுழைந்தாலும் பனிப்பொழிவு மூடு பனிப்பொழிவிற்கு வாய்ப்பில்லை. வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகபட்ச வெப்பநிலை என்பது குறைந்து இருபத்தி ஒன்பது டிகிரியாக முப்பது டிகிரியாக குறைந்துவிடும். கரூர் பரமத்திலும் ஈரோட்டிலும் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியிருந்த நிலையில வரக்கூடிய நாட்களில் முப்பத்தாறு டிகிரியை ஒட்டியே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு முப்பத்தி நான்காகவும் இருபத்தி ஐந்து முப்பத்தி மூன்றாகவும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் அது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று டிகிரியிலேயே இருக்கும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கும். ஆக வெப்பம் குறைய போகிறது. கிழக்கு காற்று உள் தமிழ்நாடு வரைக்கும் இதமாக வீச போகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதியே மேகமூட்டங்கள் குழப்ப தொடங்கிடும். இருபத்தி நான்காம் தேதி இலங்கையில் மழை பொழிகின்ற காரணத்தினாலே இருபத்தி நான்காம் தேதி கடலோர மாவட்டங்களிலே கடலோர பகுதிகளில் குழப்பங்கள் நேரிடும். அறுவடை விவசாயிகளுக்கு அப்பொழுதுதான் வானிலையை கேட்பதற்கு தூண்டும். வானிலை கேட்கலாம், ஏதோ மேகம் சூழ்கிறதே, மழை வருவது போன்ற வானிலை தென்படுகிறதே, அப்போ வானிலையை பார்ப்போம் என்று முற்படுவீர்கள். அதற்கு பிறகு இரண்டே நாள்தான் இந்த தெளிவான வானம் என்பது, அதாவது மேகமூட்டம் என்பது படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். இருபத்தி ஆறாம் தேதியே நனைக்கும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு. இருபத்தி ஏழாம் தேதி லேசான மிதமான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு ஏற்படும். இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய திருச்சி மற்றும் நீர் நீலகிரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. புதுச்சேரிக்கு தெற்கே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் தருமபுரி, சேலம், சேலம் சேலத்துக்கு தெற்கே தான் தருமபுரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்திற்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி எட்டிலிருந்து மார்ச் நான்கு தேதிக்குள் ஐந்து நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு மார்ச் ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளிலே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது இது குறைவாக இருக்கிறதே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அறுவடை விவசாயிகளுக்கு கண்டிப்பாக டெல்டாவிற்கும் தெற்கு தென் மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை ஆங்காங்கே லேசாகவும் மிதமாகவும் சற்று கனமாகவும் கனமாகவும் பெய்யக்கூடிய வானிலை இருபத்தி ஏழிலிருந்து தொடங்க போகிறது. அதற்கு பிறகு இருபத்தி எட்டிலிருந்து கனமழை பொழிவாக கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட கொடுக்கலாம். குறிப்பாக நாலுமுக்கு, ஊத்து போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு இருபது இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு தருகிறது. பதினைந்து சென்டிமீட்டர் மழைக்கு குறையாத மழை நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளிலையும் மாஞ்சோலை போன்ற பகுதிகளிலையும் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மார்ச் மூன்றாம் தேதிக்குள் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது உயரழுத்தம் முன்னேறுவதில் சற்று இடையூறு கொடுக்கிற காரணத்தினால தான் புதுச்சேரி வரை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த இடையூறு விலகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி விலகும் பொழுது திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும், திருப்பதி வரைக்கும், அதே போல பெங்களூரு வரைக்குமே மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் சாதகம் இருக்கிறது. ஆனால் புதுச்சேரி வரை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது கனமழை பொழிவு. புதுச்சேரிக்கு தெற்கே புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், கரூர் மற்றும் நாமக்கல். அப்படியே பார்த்தீங்கன்னா அதாவது கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதி, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் அப்படியே உள்ளே மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள், தேனி, விருதுநகர் எல்லாமே, மதுரை ஆகிய மாவட்டங்களுக்கு அந்த மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில மிக கனமழை இருக்க வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு பகுதிகளில் அதிக கனமழை பொழிவும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கூட அந்த நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் பொழியலாம். நான் சொல்வது அணைகள் நீர்பிடிப்பு பகுதி, அது விவசாய பகுதி அல்ல. அது நேர பெய்யக்கூடிய மழை நேரடியாக அணைகளுக்கு போகும். மேலும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே கனமழை பொழிவும், ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் சற்று கனமழை முதல் ஆங்காங்கே கனமழை பொழிவையும் கொடுக்கும். உள் மாவட்டங்கள்லையும் மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே ஒரே நேரத்தில் தொடக்கம் இருபத்தி ஆறு என்றால் இருபத்தி ஆறே அனைத்து இடங்களுக்கும் பொழிந்து விடாது. இருபத்தி ஆறு கடலோரம், அதுவும் டெல்டா கடலோரம், தென்கடலோரம். இருபத்தி ஏழு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், இருபத்தி எட்டு பெரும்பாலான மாவட்டங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் மூன்றாம் தேதிக்குள் ஒரு மழை பொழிவாவது கொடுத்துவிடும். இதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கை. அறுவடை விவசாயிகள் அச்சம் பீதி கொள்ள தேவையில்லை. இந்த வானிலை அறிக்கை சொல்வதற்கான காரணம், அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் மழை இருக்காது, பனிப்பொழிவுதான், பொறுமையாக அறுத்து கொள்ளலாம், எல்லாருக்கும் அறுவடை செய்து வரட்டும், எந்திரம் ஃப்ரீயா, அதாவது அறுவடை எந்திரம் வரட்டும், அறுவடை செய்து கொள்ளலாம் என்று மழையெல்லாம் கவனத்திலும் கருத்திலும் கொள்ளாமல் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தால் இந்த மழைப்பொழிவு அறியாமல் இருந்தால் அந்த முதிர்ந்த நெல் தானியங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். முதிராத நெல் தானியங்களுக்கு பாதிப்பு இல்லாவிட்டாலும் முதிராத நெல் தானியங்களை நாம் அறு அறுவடை செய்தாலும் பயனில்லாமல் போய்விடும். முதிர்ந்த நெல் தானியங்களை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை தொடர்ந்து அவ்வப்பொழுது ஆங்காங்கே நனைத்து கொண்டும் தூறிக்கொண்டும் லேசாகவும் மிதமாகவும் சற்று கனமாகவும் கனமாகவும் தென் மாவட்டங்களில் மிக கனமாகவும் இருந்து கொண்டிருக்கும் என்பதன் காரணமாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்குத்தான் இந்த இடைவெளி. இன்றைக்கு தேதி இருபத்தி இரண்டாகிவிட்டது. நாளை இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இருபத்தி நான்கு, செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து ஆகிவிடும். ஆக செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தான் உங்களுக்கு மழை இல்லாத ஒரு வானிலை. அதுவும் திங்களும் செவ்வாயும் குழப்பம் வானிலை குழப்பம் வந்துவிடும், மேகமூட்டங்கள் வந்துவிடும். ஆகவே கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைக்குள் அறுவடை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். காரணம், ஒரே நேரத்தில் நீங்கள் வானத்தின் மேகத்தை பார்த்து திங்களும் செவ்வாயும் அறுவடை செய்ய நீங்கள் முற்படும் பொழுது அறுவடை இயந்திரங்களுக்கு பெரிய அளவிலே பற்றாக்குறை ஏற்படலாம். அதே போல அவசரத்திலே அறுவடை செய்யும் பொழுது நீங்கள் அந்த வைக்கோல்களை கூட தீவனத்தை நீங்கள் சேகரிக்காமல் அதை வயலிலே ஈரத்தின் காரணமாக விட்டுவிட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஒரு முறை நனைத்து விட்டால் அடுத்தடுத்த நாட்கள் நனைக்கும் மழைப்பொழிவுகள் என்பது மிதமான லேசான மழைப்பொழிவாக மாறிவிடும் என்பதன் காரணமாக அறுவடையை மழைக்கு முன் அறுவடையையும் தானியங்களையும் சேமித்து வைக்கோலையும் சேமித்து பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அச்சமோ பீதியோ கொள்ள வேண்டாம். அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு நன்மைக்காகவே அறிவிக்கிறேன். அடுத்த இடைவெளி என்பது வரக்கூடிய நான்காம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை கிடைக்கும். ஐந்தாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை இடைவெளி இருக்கிறது. அடுத்த மழை சுற்றும் இருக்கிறது பனிரெண்டிலிருந்து பதினைந்து வரை. ஆகவே அது ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் அடுத்த மழை சுற்று உண்டு. அதே போல மார்ச் இறுதியிலும் ஒரு மழை சுற்று உண்டு. நிகழ்வுகள் இருக்கிறது. ஏப்ரல் மேயிலும் நிகழ்வுகள் இருக்கிறது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். இந்த ஆண்டு கோடையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து, மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.